ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி போகக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா maruti breezaங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, சென்னை ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பருங்க. இப்போ நம்ம kallakurichiயில் சேலுக்கு வந்திருக்குங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்கும். வண்டியோட கலர் பார்த்தீங்கன்னா ஆஷ் கிரேங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். ஃப்ரண்ட் டயர்லாம் பார்த்தீங்கன்னா எம்ஆர்எஃப் டயர் போட்டிருக்காங்க, நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. இந்த ஸ்க்ராச்சஸ்க்கு மட்டும் டச்சப் ஒர்க் பார்த்துருக்காங்க. மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு நல்ல ஒரு பட்ஜெட் வெஹிக்கிளுங்க. இன்றைக்கி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஆறாயிரரூபா ஏழு ரூபா கிட்ட விற்றுட்ருக்காங்க. இன்றைக்கி அவங்க கோட் பண்ணக்கூடிய விலையும் பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கும். காரோட இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க. பிராண்டட் சீட் கவர் போட்டிருக்காங்க. ஃப்ளோர் மேட்டு, நூடுல்ஸ் மேட்டு எல்லாமே வந்துடும். ஃபியூல் பார்த்தீங்கன்னா diesel உங்க. நல்லா மைலேஜ் கொடுக்கும். பதினெட்டு மேலே மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டிங்க. இன்டீரியர்லாம் பாருங்கள். இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் லேக்ஸுக்கு மேலே கிடைக்கும். ஸோ ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் சேர்த்து கூட வாங்கிக்கலாங்க. கார் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா ஆயில் சர்வீஸ் பண்ணணுங்க. மற்றபடி ஒர்க் எதுவும் கிடையாது. இன்சூரன்ஸ் முடிஞ்சுங்க. இன்சூரன்ஸ் வந்து லோன் போடும்போது போட்டு கொடுத்துருவாங்க. காரோட பூட் ஸ்பேஸ்லாம் பாருங்கள், உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி லிட்டர்ஸ் வரும். காரோட ஸ்டெப்னிலாம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்கும். வண்டியில் பார்த்தீங்கன்னா ரஸ்ட் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இருக்காதுங்க. ஃப்ளட் அந்த மாதிரி எந்த இஷ்யூவும் கிடையாது. ப்ராப்பராக கம்பெனியில் சர்வீஸ் பண்ண வண்டிங்க. நம்மளோட சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை ஓகே பண்ணிக்கோங்க. ஒரு அஞ்சு லட்சம் பட்ஜெட்டில் தேடிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ breeza பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெஹிக்கிள், மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம வியூவர்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணுன்னா வாங்கிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறையா வண்டி நம்மகிட்ட இருக்குங்க. ஸோ உங்களுக்கு தேவையான வண்டியை கேளுங்க. காரில் வரக்கூடிய ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஏர் பேக் ஏபிஎஸ் வந்துருங்க. காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா one lakh twenty seven thousand இது வரைக்கும் ரன் ஆயிருக்கு. ஏசி எல்லாமே பக்கா ஒர்க்கிங்கில் இருக்குது. இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடும். நாலு பவர் விண்டோ சென்ட்ரல் லாக் வந்துருங்க. ஸோ நல்ல ஒரு குவாலிட்டியான வெஹிக்கிள், மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி ஓவராலாக பார்த்துருப்பீங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு சிங்கிள் ஓனருங்க. டயர் இருக்குங்க. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சு இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துறேன்னு சொல்லியிருக்காங்க. காரோட இன்ஜின் ரூமையும் காட்டுறேன் பாருங்கள். ஸோ நல்லா சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா ஆயில் அடிக்கிறதோ புகை தள்ளுறதோ அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. செக் பண்ணிட்டு தான் உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். ஐடியா உள்ளவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரும் இருக்குது. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறந்துடாமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் video. Thank you so much.